நாம் வாழை நடவு செஞ்சு ஏழாவது மாதம் இந்த வேலையை மட்டும் செய்யாமல் விட்டுட்டாங்களா, நாம் ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டது எல்லாம் வீணாக போயிருங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூறு கதலி வாழை போட்டிருக்குங்க. நாம் வாழை நடவு செஞ்சு கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் புட வந்துடுச்சுங்க. ஒன்னார எல்லா மரமும் புட வர ஆரம்பித்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மரத்துங்களுக்கும் பெல்ட்டு போட்டு கட்ட ஆரம்பிச்சிடணுங்க. இல்லைன்னா ஒரு காற்று வந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லா மரத்தையும் சாய்ச்சிரும். மரத்துலேருந்து புட வராதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் எதுவும் ஆகாது. மரத்துலேருந்து புட வந்துட்டாவே பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக வெயிட் அழுத்தவும் காற்றடிச்சா அப்படியே மரம் சாஞ்சிருங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று இழுத்து பிடிக்கிற மாதிரி மேல் மரத்தில் பெல்ட்டு போட்டுருணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு சாரிக்கு ஒரு முளைக்குச்சி நல்லா சாய்வாக அடிச்சுக்கணுங்க. நல்லா ஆழமாக நல்லா சாய்வாக அடித்ததுக்கப்புறம் நல்லா ஒவ்வொரு மரத்துக்கும் போ ட்வைன் போட்டு இழுத்து இந்த முளைக்குச்சியில் கட்டிடணுங்க. இதை ஏன் நம்ம கட்டணும்னா மழை அதிகமாக பேஞ்சால் ஈரத்துக்கு மரம் சாயும். அதுவும் இல்லாமல் மழை பெய்யும் போது அதிகமாக காற்றடிச்சா எல்லா மரங்களும் ஒரு பக்கமாக சாஞ்சு வீணாக போயிருங்க.